வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். vikatan அவங்களுடைய பத்திரிகையில் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. என்ன தலைப்பு அப்படின்னா, காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் திராவிட மாடலே கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பில் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. இது திமுக கவர்மெண்ட்டை மிக நேரடியாக அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. மிக கடுமையாக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் செய்து vikatan வந்து ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. விகடனுடைய இந்த ஆர்டிகலுக்கு பாஜகவினர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க, பாராட்டு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சபாஸ், சரியான ஒரு ஆர்டிகல், நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் பதிவு போடுறத பார்க்குறோம். அப்படி என்ன நடந்திருக்கு, விகடனுடைய ஆர்டிகல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த ஆர்டிகலை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, பெண் காவலர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டாரு. கைது செய்யப்பட்டு சில நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவருடைய கை வந்து உடைக்கப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மோகன்ஜி இருக்காரு பார்த்தீங்களா, இயக்குனர் மோகன்ஜி, பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரைகள் கலந்திருப்பதாக செவி வழியாக நான் வந்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போற போக்கில் வந்து பேசினாரு. அதற்கு மோகன்ஜி கைது செய்யப்பட்டாரு. இதெல்லாம் காவல்துறையுடைய பராக்கிரமம் தான், காவல்துறையுடைய பராக்கிரமம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். ஆனால் இதே காவல்துறை பார்த்தீங்கன்னா தமிழக தலைநகரில் அண்ணா நகரில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சுல, அந்த குற்றச்சாட்டுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்ன? என்ன முக்கியத்துவம் தெரியுமா? அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் குழந்தையுடைய அப்பா அம்மாவை அடித்து உதைத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு vikatan அவங்களுடைய ஆர்டிக்கல்ல எழுதியிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்ட சதீஷ் அப்படிங்கிறவர் சேரில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் முன்பாகவே அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையுடைய அப்பா அம்மாவை வந்து அவங்க மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இதை யாரு பண்ணியிருக்கிறது அப்படின்னா அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜி அப்படிங்கிறவங்க தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு vikatan வந்து அவங்களுடைய ஆர்டிக்கல்ல வந்து எழுதியிருக்காங்க. ஆல்ரெடியே இந்த கேஸ் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. தாமாக முன் வந்து ஹைகோர்ட் வந்து இதை விசாரணைக்கு வந்து எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணை மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கூட நம்ம சேனல்ல நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த கேஸ் தான். அடுத்து vikatan என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்றம் தமிழக காவல்துறை கிட்ட இருந்து அந்த கேஸை ஒரு சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம்? தமிழக காவல்துறைக்கு அது ஒரு தலைக்குனிவு அப்படிங்கிறது அர்த்தம். இங்க ப்ராப்பராக விசாரிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தானே சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. இது தமிழக காவல்துறைக்கு தலைக்குனிவு. தமிழக காவல்துறையுடைய ஹெட்டா யார் இருக்கிறது? யாருடைய இலாக்கா காவல்துறை? தமிழக முதலமைச்சருடைய இலாக்கா. ஸோ இதற்கு முதலமைச்சர் வெட்கி தலைக்குனிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு vikatan அவங்களுடைய ஆர்டிக்கல்ல வந்து எழுதியிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை இருக்காங்களே, அவங்க தான் அவங்களுடைய பத்திரிகையில் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஃபிளாஷ் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. அதன் பிறகு பல பத்திரிகைகள் வந்து அதை பற்றி எழுத வந்து ஆரம்பிச்சாங்க. ஏன் விகடனே ஏகப்பட்ட செய்திகளை இந்த சம்பந்தமா வந்து வெளியிட்டிருக்கு. அப்பவே முதலமைச்சர் வந்து எனக்கு காவல்துறையுடைய ஹெட்டா இருக்காரு, அவரு கொஞ்சம் விழிப்படைஞ்சிருக்கணும். அவர் என்ன பண்ணியிருக்கணும், தமிழக டிஜிபி கிட்ட இதை பத்தி கேட்டிருக்கணும். இல்லை அப்படின்னா கமிஷனர், சென்னை கமிஷனருக்கு ஒரு மெசேஜாவது அனுப்பியிருக்கணும், என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜாவது அனுப்பியிருக்கணும். ஆனால் இதெல்லாம் வந்து முதலமைச்சர் பண்ணவே இல்லை.
தியாகி செந்தில் பாலாஜி வந்து ஜாமீனில் வந்த உடனே அவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்து அவரை உடனே பார்த்து அவருக்கு மரியாதை செலுத்தி மந்திரி பதவி கொடுத்து அவரை அழகு பார்க்கணும். இன்னொன்று, அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து அழகு பார்க்கணும். இதற்கே ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் இல்லை, இதுக்கெல்லாம் எப்படி நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விகடன் அவங்களுடைய ஆர்டிக்கல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த 10 வயது குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தை உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு. ஹாஸ்பிட்டலில் நடந்ததை வந்து சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் ஷாக் ஆகி அதை காவல் நிலையத்துக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆய்வாளர் ராஜி வந்து விசாரணைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உடனே அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தையுடைய அப்பா அம்மா அவங்க மீது வந்து அவங்கள மிரட்டி அந்த சதீஷ் அப்படிங்கிறவருடைய பேரை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விகடன் அவங்களுடைய பத்திரிகையில வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த கேஸை வந்து விசாரணைக்கு வந்து எடுத்திருக்கு. எந்த செய்தியை படிச்சுட்டு தெரியுமா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஃபர்ஸ்ட் இந்த செய்தியை வெளியிட்டாங்களா, அதை படித்து தாமாக முன் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு வந்து எடுத்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காவல் ஆய்வாளர் ராஜி மீது ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தமிழக அரசாங்கம் தரப்பு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்டுக்கிட்டாங்க. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி அந்த காவல் ஆய்வாளர் ராஜி அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேட்கும்போது தமிழக அரசாங்கம் சொன்ன பதில் நீதிபதிகளையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அப்படி தமிழக அரசாங்கம் என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? அந்த ஆய்வாளர் ராஜி அவர்கள்ட்ட அந்த பெண் குழந்தையுடைய கேஸ்ல வந்து இன்வால்வ் ஆக வேண்டாம், அந்த கேஸை வந்து நீங்க ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் தண்டனையா? இதுதான் அந்த காவல் ஆய்வாளருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையா? அந்த கேஸை நீங்க விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுதான் தண்டனையா இருக்குமா அப்படின்னு தான் அதை கேட்டுட்டு நீதியரசர்களே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. இதன் காரணமாக தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பிரைம் சஸ்பெக்ட் இருக்கார்ல அவரு இந்த சம்பவம் நடந்து பல மீடியாக்கள் வந்து இதை பற்றி எழுதின பிறகுதான் 12 நாட்களுக்கு பிறகு, சம்பவம் நடந்து 12 நாட்களுக்கு பிறகு தான் அந்த சஸ்பெக்ட் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இது எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி நீதிமன்றம் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, அதனால இந்த கேஸை வந்து சிபிஐக்கு வந்து நாங்கள் மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கு. அப்போ தமிழக அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருந்த கேஸ் சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் ஒரு கெட்ட பேரு. அப்போ காவல்துறையுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து இதற்கு வந்து வெட்கி தலை குனியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விகடன் வந்து உங்க ஆர்டிக்கல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண் இனத்தையே காக்க வந்தது திராவிட மாடல் அப்படின்லாம் வந்து திமுக சொல்லி இருப்பாங்க. இப்படிதான் பொள்ளாச்சியில் வந்து அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் பாலியல் இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா, பாலியல் கொடுமை வந்து நடந்துச்சுல. அப்போ திமுக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சாங்க. திமுகவுடைய மகளிர் அணி கனிமொழி அவர்கள்லாம் கொந்தளிச்சாங்க. பொள்ளாச்சிக்கே கனிமொழி அவர்கள் சென்று போராட்டம்லாம் வந்து நடத்தினாங்க. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த பொள்ளாச்சி கேஸு அப்படியே வந்து இருக்கு. அதுல எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்ட மாதிரி வந்து தெரியல.
சிபிஐ வந்து விசாரணை வந்து நடத்திக்கிருக்கு. சிபிஐயும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க விகடன். சிபிஐ எப்படி வந்து பலவீனமாக இருக்கு பாருங்க, ரொம்ப எவ்வளோ முக்கியமான கேஸ் அது இன்னும் அப்படியே வந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு விகடன் குறிப்பிட்டிருக்காங்க. ஏதோ நீதிமன்றம் தாமாக முன் வந்து விசாரணை நடத்தி இப்போ இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதனால இந்த கேஸ்லையாவது சிபிஐ உடனுக்குடன் விசாரணையை முடிச்சு ஒரு தீர்வு கொடுக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விகடன் அவங்களுடைய ஆர்டிக்கலை வந்து எழுதி முடிச்சிருக்காங்க. விகடனுடைய இந்த ஆர்டிக்கலை இப்போ பாஜகவினர் வைரலாக வந்து ஷேர் பண்றாங்க. விகடனுடைய இந்த ஆர்டிக்கல் திமுகவினர் மத்தியில் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுலேயும் அவங்க கேட்ட சில கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? என்ன கேள்வி? முதலமைச்சர் வெட்கி தலை குனிய வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தை, செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வந்த உடனேயே, தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வந்த உடனேயே அவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்து அழகு பார்க்கணும், பையனுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்கணும், இதுக்கே நேரம் இல்லை, அப்புறம் எப்படி இதுக்கெல்லாம் வந்து நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சது. இதெல்லாம் இப்போ திமுகவினர் மத்தியில் அதிருப்தி கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜகவினர் விகடனுடைய இந்த ஆர்டிக்கலுக்கு பாராட்டு வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.